வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து V S T Mitsubishi Shakti M T two two four one D வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே இந்த வண்டிக்கு சூட்டபுளான ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அன்பெல்லைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த V S T Mitsubishi Shakti M T two two four one D வண்டி வந்து மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய டிராக்டர் ரொட்டவேட்டருங்க. இந்த டிராக்டர் ரொட்டவேட்டரும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற மினி டிராக்டர் மினி டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. V S T Mitsubishi Shakti M T two two four one D வண்டி பார்த்திங்கன்னா சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்குதுங்க. இந்த வண்டியை கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பாய்க்கல்ல தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு பார்த்தீங்கன்னா சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், பெட்டி ஓட்ட பணிகளுக்கு இந்த வண்டி வந்து சூட்டபிளான வண்டிங்க. நல்லா அதிசிறந்த மைலேஜ், நல்லா அதிக இழுவுத்திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த V S T Mitsubishi Shakti V T two two four one D வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வண்டியும் ரொட்டவேட்டரும் சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. வண்டியும் ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனில் தான் இருக்குங்க. ரொட்டவேட்டரும் தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. ரொட்டவேட்டர் கத்தி இது எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பரு டாப்பு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த V S T Mitsubishi Shakti V T two two four one D வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தரமான மெயின்டெனன்ஸில் தான் இருந்துருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய மினி டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மினி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.